அந் அந்த ஐயா ஐயா ஒரு நிமிஷம், பட்டயம் யார்கிட்ட கொடுத்தியா?
இருக்கும்போது தம்பிக்கு தெரியும், முத வந்தான். அப்போ அவர் அவர் அந்த பட்டய காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோயில் பட்டயத்தை ஜான்பாண்டியன் அண்ணன் சொன்னார் கூற்று.
ஆ ஆ
அவர் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு மீட்டிங் நடக்குது. மீட்டிங்கில் ராமதாஸும் பேராசிரியர் தீரனும் இருக்காங்க, பாட்டாளி மக்கள் கட்சி.
ம்
அவங்க கிட்ட ஜான் பாண்டியன் அண்ணன் ஒப்படைக்கிறாங்க ஒப்படைக்கிறாங்க ஸோ ஒப்படைக்கும் போது என்ன ஆகிடுது, காமாட்சியம்மன் கோயில் பட்டயம் ராமதாஸ் கிட்டேயோ இல்லை தீரன்ட்டேயோ இருக்கணும், சரியா?
ம்
அப்போ அந்த வகையில் போகும்போது இப்போ எனக்கு வந்து என்னுடைய மனைவியார் வந்து வன்னிய கவுண்டர், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தலைவருடைய தேசிய தலைவருடைய சொந்தக்காரங்க. அப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இந்த தொடர்பை பயன்படுத்தி ராமதாஸ்கிட்ட கேட்போம் அப்படின்னு ராமதாஸ்க்கே ஃபோன் அடித்தேன். ஐயா அந்த மாதிரி சொல்கிறாங்களே, நான் முன்னாடி வந்து அவங்கள முரண்பாடாக போய் பொருதுனதெல்லாம் ஒரு காலம், அதுக்கப்புறம் விலகி வந்து நம்ம எல்லாரும் இணக்கமாக போகணுங்கிற ஒரு பா பார்வை வருது. அப்போ நான் அதை கேட்குறேன், எங்களுக்கு அது தேவைப்படுது, அதை கொடுங்க அப்படின்னு. இல்லை, அதை பேராசிரியர் தீரன்ட்ட கொடுத்துட்டேன்றாரு. அப்போ தீரன் என்ன பண்ணுறாருன்னா, நாம் தமிழர் கட்சியில் சேர்றாரு. அண்ணா சீமான் மூலமாக போய் ஒரு நம்பரை கேதர் பண்ணிக்கிட்டு இவர்கிட்ட பேசுகிறேன், பேராசிரியர் தீரன். பேராசிரியர் தீரன் என்ன சொல்கிறார், ராமதாஸ்கிட்ட கொடுத்துட்டேங்கிறார். ஸோ இந்த பட்டயம் இப்போ அண்ணன் ஜான் பாண்டியன் கையில் இல்லை இல்லை. ஆனால் அந்த பட்டயத்தில் தான் உண்மையான பாயிண்ட் இருக்கு. இந்த பாயிண்ட்லெஸ் ஹிஸ்டரி மறைஞ்சு போகுது, அந்த பாயிண்ட்லெஸ் ஹிஸ்டரி அதில் இருக்கு.
ஆனால் ஒரு ஒரு காப்பியை
ஏன்னா ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தொம்போதோட சோழர்களுடைய வரலாறு முடிஞ்சிருச்சுன்னு எழுதுறான். ஆயிரத்தி முந்நூற்றி ஒன்றாம் ஆண்டு மருதிங்க சோழன் வர்றான். எங்கேருந்து வர்றான்? நாங்கள் சொன்ன காஞ்சிபுரத்தான் குன்றில் போய் ஆட்சி பண்ண பாருங்க, அவன் வர்றான். அவங்க வம்சாவளி தான் நாங்கள். நாங்கள் குதிரை ஏறாமல் இந்த எந்த சடங்குமே நாங்கள் செய்ய முடியாது. காது குத்து கர்மாதி வரைக்கும் தெரியும் ஐயா, எங்கள் பகுதிகளில் பரம ஏழையாக இருப்போம், கஞ்சிக்கு கூட வசதி இருக்காது.
ஆமாம் ஆமாம். காது குத்தாக இருந்தாலும் மா திருமணமாக இருந்தாலும் குதிரையில்
கேளுங்க, இஸ்லாத்துக்கே மாறினாலும் அந்த எங்க வழிமுறைகள்ல குதிரையின்றி சடங்குகள் கிடையாது.
இல்லை குதிரையில் இல்லை இல்லை சரி, நான் ஒரு நிமிஷம் இல்லை குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும்.
இது இது என்னன்னா நம்ம நம்ம பகுதிகளில் நம்ம இல்லை முடிச்சிடறேன் சார், என்ன கண்டினியூஷன் போயிடும். நம்ம இதில் என்னன்னா, இந்த பகுதிகளில் அடக்குமுறைகள் இருந்தது, கடுமையான ஒரு ஒடுக்குமுறைகள்லாம் இருந்தது போனதும்பாங்க. அந்த காலகட்டத்திலும் கூட எல்லாரும் இங்கே அடக்கப்பட்டாங்க, ஒடுக்கப்பட்டாங்க, ரெட்டை கோலை இருந்துச்சு, அது இருந்துச்சு, இது இருந்துச்சுன்னு சொல்லப்படுற காலத்திலும் நாங்கள் குதிரையில் போய் தான் எல்லா சடங்கும் நடத்துவோம். குதிரையில் தான் நடந்தது, இன்று வரை நடக்குது. இதை மறைப்பதற்கு சில வேலைகள் நடக்குதுன்னு வச்சுங்களேன்.
மா மாமனை மாம மாமனை அழைத்து செல்வதும் குதிரை தான், மாப்பிள்ளையை
இன்னைக்கு பணம் கேளுங்க,
இல்லை ஒரு நிமிஷம் குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும்.
கூட்டிச் செல்வதும் குதிரை தான்.
இந்த குதிரை ஒரு நிமிஷம்.
இப்போ ஆ
ஆ குதிரை அழைப்புங்கிறது இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்க, நான் பாண்டிய நாடு, நான் பாண்டிய நாடு தான் ராஜபாளையம் பிறந்த ஊர்.
இப்போ இந்த ஆத்தி ஆத்தி இலை சூடி வரு வருது.
நான் அது சடங்காக வச்சாங்களான்னு தெரியல. எங்கள் அப்பா எனக்கு சொல்லுவார், டேய் என் கல்யாணம் மாதிரி உனக்கு நடத்த முடியுமான்னு தெரியல. என்னென்னா எங்கள் வீட்டில் நீங்கள் சொன்னக்கூடிய ஒதுக்கப்பட்டாங்க, பிதுக்கப்பட்டாங்க, நசுக்கப்பட்டாங்க அப்படிங்கிறது எங்கள் இதில் இருக்கும் கூட. ஆனால் எங்கள் அப்பா அம்மா தான் கடைசி குதிரைச்சார கல்யாணம் வந்து அவங்க என்ன செய்கிறாங்கன்னா குதிரைச்சாரட்டில் தான் ஏழு நாள் பவனி வரணுமா எல்லா தெருவுக்கும். எல்லா அந்த எல்லா தெருவும் என்னென்னா பள்ளர் தெரு மட்டும் இல்லை, கோனார், செட்டியார், நாயக்கர் அத்தனை தெருவுக்கும் வந்து இவங்க குதிரை சாரட்டில் போனோம்.
கரெக்டு.
அத்தனை தெரு மக்களுக்கும் சாப்பாடு போடணும், அதுதான் மெயின். அப் அப்போ ஒரு நிமிஷம் ஐயா, அப்போ ஏழு தெருவுக்கு நீ சாப்பாடு போடணும்டா, குதிரை சாரட்டில் என்னைய வந்து ராஜா மாதிரி சோடிச்சிருவாங்க, உங்கள் ஆத்தால வந்து ராணி மாதிரி சோடிச்சிருவாங்க, இழுத்து அடிப்பாங்க அப்படிம்பாரு.
இப்போ ஐயா ஐயாவுக்கு தெரியும்.
ஆனால் உங்கள் கல்யாணத்துக்கெல்லாம் இப்போல்லாம் சிரிப்பாங்கடா இது அப்படின்னாப்புல. அது அதோடு முடிந்தது. நான் எதுக்கு செய்திக்காக சொல்கிறேன், எங்கள் இதுலேயும் அந்த இருந்தது, நாங்கள் சடங்காக இருந்தோம்.
காலம் மாறுது, காலம் மாறி மாறி
ஆனால் சடங்கையில் நாங்கள் கண்டினியூ பண்ணலை. அதுக்கு பிறகு காலப்போக்கில் விட்டுட்டோம்.
பெண் பெண்களை குதிரை ஏற்றுற மரபு எங்களில் இல்லை சார், இல்லை.
எங்கள் இதில் உண்டு
ஐயா ஐயா சொல்லுது வந்து ஐயா சொல்லுது நூற்றுக்கு நூறு உண்மை.
அதாவது பெண் பிறந்தா ஆ
எங்கள் ஊரில் வந்து ஊமைய ஊமைய குடும்பம்னு சொல்லி ஊமைய குடும்பத்தில் வந்து ரெட்டை சட்டை குதிரை போட்டு பொன் மாப்பிள்ளையை வச்சு நம்ம ஊரை சுற்றுனது.
இருக்கோம். நாங்கள்லாம் ஒரே பாண்டியர்கள். ஆ சா குதிரை சரட்டு, ஆ குதிரை சரட்டு எங்கள்
இப்போ ஐயா சொல்லுது அது நம்ம வரலாறுல இருக்குது, கரெக்டானது.
எங்கள் எங்கள் ஊரில் வந்து குதிரை கிடையாது, மாட்டு வண்டி தான்.
ஆத்தாளுக்கே வந்து ராணி மாதிரி தான் சோடிச்சிருப்பாங்க.
கல்யாணம் ஆச்சுன்னா கூடை கட்டின மாட்டு வண்டியில் தான் நாங்கள் வந்து பெண் மாப்பிள்ளை.
ஆ மாட்டு வண்டி தான் அது. இல்லை, அதுக்கப்புறம் தான் மாட்டு வண்டியில் தானே இப்போ எல்லா பொண்ணையும் அழைச்சிட்டு வந்தாங்க.
இப்போ அதே மாதிரி இந்த பொங்கல் பொங்கல் கொண்டாடுவோம்ல சார்.
அது வந்து ஒரிஜினல்.
பொங்கல் கொண்டாடும் போது சூரிய பொங்கல் வைக்கிறது இப்போ எங்கள் மரபு சூரிய பொங்கல் வைப்போம்.
ஆ
இப்போ இவங்க த ஐயாவுடைய மரபு என்ன பண்ணுவாங்கன்னா சாயந்தரம் பொங்கல் வைக்கிறது.
ஆமாம், சூரிய குலத்தை சேர்ந்தவர்கள்.
நாங்கள் சொல்கிறது ஏன் கற்கல்ல பொங்கல் வைக்கிறாங்க, அமாவாசை பொங்கல் வைக்கிறாள் ஏன் எங்கிட்ட அவங்க பாண்டியர் மரபு.
என்னது?
ஏன்னா பெண் பெண் வகை எங்களை பெண் வகை அவங்க. அதிராம்பட்டினம்னா அதிவீர ராம பாண்டியன் பட்டினம் கோட்டை இருக்கு.
ஆஹோ,
அவன் தான் பிற்கால பாண்டியர்களை ரொம்ப லேட்டு லேட்டு லேட் பாண்டியர், தென்காசி பாண்டியர்
ஆ, சூ சூரிய நம்ம வந்து காலைல சூரிய உதிக்கும் பொண்ணு பொங்கல் வைக்கிறது தானே தைப்பொங்கல்
இருக்கு. அவர் கட்டின கோயில் இருக்கு, அது பாண்டியன் கட்டினதுன்னே இருக்குங்க, இருக்கு.
ஐயா. சூ சூரிய பொங்கல் வந்து நம்ம இப்போ
அப்போ பிறக்கும் போது மார்னிங்
பழைய மதுரையும்
காலை ஆ காலையில் வைக்கிறது.
நாங்கள் நாங்கள் காலையில் வைக்கிறோம்.
திருநெல்வேலியும்
ஆமாம் ஆமாம், நம்ம காலைல தான் வைப்போம், அதிகாலையில் வைப்போம்.
அதை நம்ம ம நம்ம நம்ம பங்காளிகள் என் மாமா மாமன் மச்சினங்க வைக்க மாட்டாங்க.
இதுதான் ஒரிஜினல் பாண்டியன். ஒரிஜினல்
மாமன் மச்சினங்க பாண்டியர்கள் எங்களுக்கு.
ஆ இப்போ
அப்போ நாங்கள் வந்து பொங்கல் வைக்கிறது சூரிய பொங்கல் தான் வைப்போம்.
சூரிய பொங்கல் தான் வைக்கணும்.
அவங்க எங்கள் பண்ணவயல் கொத்தடி இந்த பட்டுக்கோட்டை பகுதி பூரா என்ன பண்ணுவாங்க, இரவு பொங்கல் தான் வைப்பாங்க. இன்னொன்று என்னென்னா மாடு பிடிக்க மாட்டாங்க. நாங்கள் ஜல்லிக்கட்டு எங்களுக்கு கட்டாயம் இருந்தாகணும். மறுநாள் வந்து அன்னைக்கு தான் ஆத்தி கொண்டு வரோம். ஆத்தியை வச்சு பெருமாளுக்கு படைப்போம். பெருமாள் தான் எங்களுக்கு குலதெய்வமாக இருந்திருக்குமாங்கிறது எங்களுக்கு உறுதி பண்ண முடியல, உண்டு.
இல்லை, ரெண்டுமே உண்டு. ஒரு இனத்தில் பெரிய பெருமாள் குலத்தில் உள்ளவங்க தான் சிவன் குலம் பொண்ணு எடுப்பாங்க.
அன்னைக்கு பெருமாளை அந்த ஆத்தியை வச்சு படைச்சு
பொண்ணு கொடுக்கறது பெருமாள். அதுக்கு தான் சிவன் ஒய்ஃபு தான் பெருமாளுடைய தங்கச்சி, பெருமாளுடைய தங்கச்சி தான் சிவனுடைய ஒய்ஃப்.
சிவனுடைய அந்த ஆத்தி அன்னைக்கு படைப்போம் சார்.
அது முறை.
படைச்சிட்டு மறுநாள் ஜல்லிக்கட்டு நடக்கும். அவங்க ஊரில் பிடிக்க மாட்டாங்க. அவங்க ஊரில் என்ன பண்ணுவாங்கன்னா மாட்டை விரட்டி விட்டுருவாங்க. நாங்கள் மாடை பிடிப்போம், ஜல்லிக்கட்டு நடத்தணும்.
நம்ம ஐயா ஐயா வந்து நம்ம வந்து அந்த மாட்டை குளிப்பாட்டி கரும்பு கட்டி அதுக்கு வேட்டி கட்டி ரூபா கட்டி நம்ம மாட்டை விடுவோம்,
மதுரை மரபு இல்லை,
நாங்கள் விரட்டி பிடிக்க மாட்டோம்.
விரட்டி பிடிக்கப்படும். அதான் வரலாறு.
நாங்கள்
பிடிக்க மாட்டீங்க.
இல்லை விரட்டி பிடிப்போம்,
விரட்டி பிடிக்க மாட்டோம். மாடை வந்து இது ஒன்று
இப்போ இது இது
அனுப்பி
திமிரு விட்டுருவோம்.
எல்லாமே கோயின்சைட் ஆகுது பாருங்க.
குளிப்பாட்டி அனுப்பி விட்ருவோம் அனுப்பி விட்ருவோம்.
இது எல்லாமே
உண்டு.
ஆ உண்டு. அப்போ நம்ம ஒரே இது வருது.
கோயின்சைடு. எங்களுக்கு அப்படி இல்லை, எங்களுக்கு மாடு பிடிச்சாகும்.
மதுரை சென்றாங்க அவங்க.
ஆ
மறுநாள் வந்து அது குத்தி கொல்லும்.
ஆமாம் ஆமாம்.
ஆ
அதே செய்வாங்க, கொல்ற அளவுக்கே வந்துருச்சு. இப்போ லாஸ்ட் டைம்லாம் என்ன வம்பிழுத்துட்டாங்க, ஒரு இதே போணுச்சு,
அம்மா இருக்கும்போது நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து போனோம்.
அம்மா இருக்கும்போது நீங்களும்
காயங்கள்லாம் இருக்குது. இந்த இந்த விரலெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஃப்ராக்சர்
ரெண்டு பேருமே சித்தியும் போவோம்.
ஆ
அடித்து தூக்கிடுச்சு.
அம்மா இறந்த பிறகு இப்போ நான் நான் மதுரைக்கு நான் மதுரை சித்தி.
ஒரு தடவை பிடிச்சிட்டாங்க, ரெண்டாவது தடவை விட்றான், எல்லா வகையான இதையும் உள்ளே விட்டு புடுறாங்கிறான், பிடிக்கிறான்.
சித்தி நீங்கள் வந்து மூத்தவங்க பையன்.
நான் தான் எல்லாத்துக்கும் வாரிசுக்கே, யாருடைய வாரிசுக்கே
பிடிக்கும்போது அடித்து தூக்கி எறிஞ்சிருது. அதுக்கப்புறம் வேண்டான்ட்டு விட்டுட்டேன். அது ஒரு சவால் மாதிரி
அடுத்து ஒரு
முதல் பேர் நான்.
போட்டு
செய்தி,
ஆ
மாமா மச்சினர் பண்ணுவாங்க.
அந்த
மூத்தவனா?
முக்கிய பிரச்சனை
பட்டத்தரசிங்கிற பேரு
ஓ, சரி சரி. எத்தனை
ஆ.
இந்த பள்ளர்
பிள்ளைங்க அவங்களுக்கு?
நாலு பெண்கள்,
மன்னர்களுக்கு
நாலு பெண்கள்.
ரெண்டு பேர் மலேசியாவில் இருக்காங்க.
இடையில கல்யாணம் பண்ண எத்தனையோ பேர் நீ படையெடுத்து பண்ணலாம்.
ஆ, ஃபஸ்ட் மூத்தவங்க
ஆ.
இப்போ வாணர்கள் வ- ஆனா
எங்கே?
மூத்தவங்க எங்கே தான்
பட்டத்துக்கு வர்றவங்க
இறந்துட்டாங்க.
இறந்துட்டாங்க.
ரெண்டாவது ஆள்
பட்டத்தரசியோட மகனோ மகளோ தான் ஆள முடியும்.
ரெண்டாவது வந்து மலேசியா,
மலேசியா.
அதனால அந்த பேரு ஒன்று பட்டத்தரசி, இல்லாட்டி
மூணாவது பரமக்குடி நாலாவது
பரமக்குடி.
ம- இது சேரமா மாதேவி,
மலேசியா,
நாலாவது மலேசியா.
மாதிரி.
சேரமாதேவி, சோழமாதேவி, பாண்டிமாதேவி.
ஓகே. அந்த மூத்தவங்களுடைய பையன் தான் நீங்கள்.
வேற எந்த நீ எத்தனை பொண்டாட்டினாலும் கட்டிக்கோ,
ஆமாம்.
ஓ, சரி சரி சரி. நீங்கள் இப்போ பரமக்குடியில் தான் இங்கே?
யாருனாலும் கல்யாணம் பண்ணிக்கோ, ஆனா பட்டத்துக்கு வர்றவங்க வந்து அந்த பட்டத்தரசிமா.
இல்லை, நான் வந்து முதுகுளத்தூரில் இருந்தேன்.
அந்த பட்டத்தரசி யாருன்னா மல்லர்
அது ராயல் கிளைம் சார்
கணவரை வந்து அப்போ அப்புறம் ஆசிரியர் ஆகினனால கவர்மெண்ட் வர பாதுகாப்பு இருக்க முடியாது.
மக்களுக்குள்ள பள்ளர் மக்களை கல்யாணம் பண்ணாதான். அதனால தான் இவர் சொல்ற அந்த வீரபாண்டிய சண்டை, அந்த சுந்தரபாண்டிய சண்டை வந்தது.
ம்.
அப்புறம் திருமணம் எனக்கு கோயம்புத்தூர் கொடுத்தாங்க.
வந்தது. அவங்க ஒரு கட்டத்தில் விலகி வர்றாங்க.
கோயம்புத்தூர்ல வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து.
ஆயிரத்தி முந்நூற்றி ஒன்றில் இருக்குது சார், கல்வெட்டில் இருக்குது.
கோயம்புத்தூர்ல இருக்கீங்க. ஓ, ஹாஸ்டலில் இருக்கீங்களா?
அப்போ அந்த பட்டயத்தில் இருக்குது ஆயிரத்தி முந்நூற்றி.
எங்கள் இல்லை வீட்டில்.